லாமா, எனக்கு இந்த பூவை வாங்கிக்கொள்ளு.
ம், பூக்களா?
இது ஜாதி மல்லியோட வாசனை.
இல்ல, இது சாமந்தி வாசனை.
இல்ல, இது ஜாதி மல்லி.
அட சாமந்தி பூப்பா இது.
அட ஜாதி மல்லிங்கிற.
லாமா, அவங்க ரெண்டு பேர்ல சண்டை போட்டுக்கலாங்க, வா பாக்கலாம்.
கண்டுக்காத குண்டப்பா, ரெண்டு பேர் சண்டை போட்டுக்கும் போது தேவையில்லாம நம்ம மூக்கு அதுல நுழைக்க கூடாது.
ஆள எதுவுமே ஆகாது, நான் உக்குள்ள இருக்கல, வா பாக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும்.
சும்மா இருக்க மாட்டேன், அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்.
எத்தனை தடவை சொல்றது, இது ஜாதி மல்லி.
சாமந்தி பூ தான்ப்பா இது.
என்ன பிரச்சனை உங்களுக்கு? என்ன வித்தியம் சொன்னீங்கன்னா அதுக்கான தீர்வை நான் சொல்லுவேன்.
சரி, நீயே சொல்லுப்பா, இதுல வர நறுமணம் ஜாதி மல்லியோடதா இல்ல சாமந்திதா?
இதுல உள்ள நறுமணத்தை பார்த்தா.
சீக்கிரம்.
குண்டப்பா, குண்டப்பா, ஏடே குண்டப்பா, டேய் டேய், யார் நீங்க? டேய் குண்டப்பா.